மக்களே, நம்ம ரூம் போகிற வழியெல்லாம் பேரிக்காய் மரம் இருக்குது. இங்கே பாருங்கள், அது ஒரு மரம் இருக்குது, இங்கே ஒரு மரம் இருக்குது. பேரிக்காவை காட்டுறோம் பாருங்கள். நல்லா மழை சூப்பராக இருக்குது பாருங்கள். பேரிக்காய் குட்டியாக இருக்குது, இன்னும் வளர்ந்தா சாப்பிட்லாம். நிறையா ரோடு வாத்தெல்லாம் ஃபுல்லாகவே அதுதாங்க. தெரியுதுங்களா? பேரிக்காய் நிறைய மரம் இருக்குது. நம்ம ஊரில் வேப்ப மரம் புளிய மரம் வைக்கிற மாதிரி உங்களுக்காக மக்களுக்கு நம்ம சேனல் வீரர்களுக்காக வந்து பறிக்கிறேன். பேரிக்காய் நல்லா இருக்குல்லங்க, பார்த்துக்குங்க. ரோடு ஓரத்தில் இங்கே இருக்கும், அந்த ஜங்ஷனில் போகிற வழியெல்லாம் இருக்கும். நம்ம ஊர் ஆலமரம் மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். இது பக்கத்துலேயே பேரிக்காய் காய் எத்தனை இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா மக்களே? எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக காய் தான். எல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஃபுல்லாக காய் பாருங்கள், கிட்டவே இருக்குது, நம்ம கைக்கு ஏற்ற தூரமே. தெரியுதுங்களா? ஒன்று பறிச்சிட்டோம். ஓகே, சாப்பிட போகிறேன் இப்போ. எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ம் நல்லா இருக்குங்க. இன்னும் ஒரு பேரிக்காய் வாசனை வருது, அந்த சுகர் டேஸ்ட் வரல, சக்கை மாதிரி இருக்குது. ம் நம்ம கொய்யா பிஞ்சு கடிச்சா எப்படி இருக்கும் அதனுடைய டேஸ்ட்டில், அதே மாதிரி இது பேரிக்காய் டேஸ்ட்டில் இருக்குது. நல்லா இருக்குது. பேரிக்காய் சாப்பிட்லாங்க. ம் ரொம்ப இனிக்கலை, ஆனால் பேரிக்காய் டேஸ்ட் இருக்குது.